Hello Tamil traders அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் வந்து டிமேட் அக்கௌண்ட், ட்ரேடிங் அக்கௌண்ட் நம்ம ஓப்பன் பண்ணி நம்ம பை செல் பண்ணுறோம். இதை எல்லாம் எப்படி, இதற்கு பின்னால் என்னென்ன அமைப்பு, என்னென்ன செயல்பாடுகிறது அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் கொஞ்சம் விளக்கமாக நம்ம பார்ப்போம். ப்ரொமோட்டர், அதாவது கம்பெனி வந்து ஐபிஓ மூலமாக என்எஸ்சி பிஎஸ்சி எக்ஸ்சேஞ்சில் லிஸ்ட் ஆகும். லிஸ்ட் ஆக கம்பெனியை நம்ம வந்து பை செல் பண்ணுவோம். ஆனால் ஒரு இன்வெஸ்டர் வந்து நேரடியாக என்எஸ்சி பிஎஸ்சி எக்ஸ்சேஞ்சில் போய் நம்ம பார்ட்டிசிபேட் பண்ண முடியாது, வாங்க முடியாது, விற்க முடியாது. அதற்கு இடப்பட்ட நம்ம இன்வெஸ்டருக்கும் இந்த என்எஸ்சி பிஎஸ்சி எக்ஸ்சேஞ்சில் போய் பை செல் பண்ணுறதுக்கு இடப்பட்ட ஒரு தரகர் இருப்பாங்க, புரோக்கர் இருப்பாங்க. அந்த புரோக்கர் யார் அப்படின்னா HDFC securities, ICICI securities, Zerodha, Angel One, இந்த மாதிரி பல புரோக்கரேஜ் இருக்காங்க. இந்த புரோக்கரேஜில் போய் நம்ம என்ன செய்கிறோம் அப்படின்னா ஒரு ட்ரேடிங் அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ணுறோம். இந்த ட்ரேடிங் அக்கௌண்ட் மூலமாக தான் இந்த என்எஸ்சி பிஎஸ்சியில் போய் லிஸ்ட் ஆகி ட்ரேட் ஆகி கொண்டு இருக்கக்கூடிய ஸ்டாக்ஸை வந்து நம்ம போய் வாங்கி விற்கிறோம். நம்ம புரோக்கர் ஆஃபீஸில் வந்து ட்ரேடிங் அக்கௌண்ட் மட்டும்தான் ஓப்பன் பண்ண முடியும். நம்ம வாங்க இங்கே என்எஸ்சி பிஎஸ்சியில் வாங்கக்கூடிய ஸ்டாக்ஸ் எல்லாம் நமக்கு எங்கே ஸ்டோர் ஆகும் அப்படின்னா டிமேட் அக்கௌண்ட்டில் தான் நமக்கு ஸ்டோர் ஆகும். அதாவது இ ஷேர்ஸாக நமக்கு வந்து ஸ்டோர் ஆகியிருக்கும். இந்த டிமேட் அக்கௌண்ட்டை யார் மூலமாக நமக்கு ஓப்பன் பண்ண முடியும் அப்படின்னா என்எஸ்டிஎல், சிடிஎஸ்எல் இவங்க தான் இந்த டிமேட் அக்கௌண்ட்டை சர்வீஸ் வந்து நமக்கு ப்ரொவைட் பண்ணுறாங்க. நம்ம எப்படி நம்ம இந்த என்எஸ்சி பிஎஸ்சி எக்ஸ்சேஞ்சில் போய் ஒரு இன்வெஸ்டர் நேரடியாக போய் பை செல் பண்ண முடியாதோ, அதே போல் ஒரு இன்வெஸ்டர் வந்து என்எஸ்டிஎல்லையும் சிடிஎஸ்எல்லையும் நேரடியாக போய் ஒரு அக்கௌண்ட்டை வந்து ஓப்பன் பண்ண முடியாது. இதுக்கு இடைப்பட்ட நம்ம அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறதுக்கு இடைப்பட்ட ஒரு தரகர் மாதிரி செயல்படக்கூடியவங்க தான் டெபாசிட்ரி பார்ட்டிசிபேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம ஒரு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு நமக்கு ட்ரேடிங் அக்கௌண்ட்டுன்னு சொல்லி கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் டிமேட் அக்கௌண்ட்டுன்னு சொல்லி கொடுப்பாங்க. அடுத்து டிபிஐடி அப்படின்னு சொல்லி கொடுப்பாங்க. இந்த டிபிஐடி தான் இந்த என்எஸ்டிஎல் சிடிஎஸ்எல்லையும் இணைக்கக்கூடிய ஒரு ஐடி. இந்த ஐடி டிமேட் அக்கௌண்ட்டுக்கு வந்து ஒரு யூனிக் ஐடி நமக்கு கொடுத்துருப்பாங்க. இந்த கிளியரிங் ஹவுஸ் அப்படின்னா என்ன அப்படின்னா, நான் இப்போ ஒரு என்எஸ்சியில் ஒரு என்எஸ்சி இது ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சில் நான் ஒரு ஸ்டாக் மார்க்கெட்டில் ஒரு பை செல் பண்ணுறேன் அப்படின்னா, அதை ஒரு செல்லருக்கும் பையருக்கும் இடைப்பட்ட நடக்கக்கூடிய டிரான்சாக்ஷனை பிரித்து கொடுக்கக்கூடிய இடம்தான், பண்ணக்கூடிய வேலையை பண்ணக்கூடியவங்க தான் கிளியரிங் ஹவுஸ். இதை கிளியரிங் ஹவுஸ் ஆனது என்எஸ்சி எக்ஸ்சேஞ்சில் ட்ரேடு பண்ணக்கூடிய இதையெல்லாம் பிரித்து கொடுக்கக்கூடியது யாரு அப்படின்னா NSCLL அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு பேர் என்ன, விளக்கம் என்னன்னா National Securities Clearing Corporation Limited அப்படின்னு சொல்லுவாங்க. அதே இது பிஎஸ்சியில் நம்ம ஒரு ஸ்டாக்கை வாங்கி ஒரு விற்பனை பண்ணுறோம் அப்படின்னா அங்கே உள்ள கிளியரிங் ஹவுஸுக்கு பேர் என்னன்னா ICCL, Indian Clearing Corporation Limited அப்படின்னு சொல்லி ஒரு கிளியரிங் ஹவுஸ் இருக்கு. அப்போ நம்ம என்எஸ்சிலையோ பிஎஸ்சிலையோ நம்ம ஒரு ட்ரேடிங் அக்கௌண்ட் மூலமாக நம்ம ட்ரேடு பண்ணுறோம். அதை கிளியரிங் பண்ணி ஒரு பண்ணி பண்ணி நமக்கு டிமேட் அக்கௌண்ட்ல இ ஷேர்ஸாக கொடுக்கக்கூடிய இவங்க தான் இது Indian Clearing Corporation Limited, National Security Clearing Corporation Limited. என்எஸ்டிஎல்லும் சிடிஎஸ்எல்லும் யார் என்ன பண்ணுறாங்க, நமக்கு டிமேட் அக்கௌண்ட்டை நம்ம வாங்கக்கூடிய ஷேர்ஸு இ ஷேர்ஸாக பயன்படுத்தி நமக்கு ஹோல்டு பண்ணி வச்சுருப்பாங்க. நமக்கு ஏதோ ஒரு புரோக்கர் ஏதோ ப்ராப்ளம் வந்து நடந்தாலுமே நம்ம என்எஸ்டிஎல் சிடிஎஸ்எல்ல போய் நம்மளுடைய ஹோல்டிங் ஸ்டேட்மெண்ட்டை பார்த்து நம்மளுடைய இதை வந்து பையோ செல்லோ அதுக்கான அடுத்த ஸ்டெப்பை எடுத்து பண்ணிக்கலாம். இப்படி தான் நம்ம ஒரு டிமேட் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறோம் அப்படின்னா, ஒரு ட்ரேடிங் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறோம் அப்படின்னா இதற்கு பின்னால் இவர்கள் இவ்வளோ இவ்வளோ அமைப்புகள் எல்லாம் செயல்படுகிறது. இதெல்லாம் நம்ம வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும். நல்லா ஒன்று தெரிஞ்சுக்கணும், இந்த புரோக்கர் அப்படிங்கிறவ வந்து ட்ரேடிங் அக்கௌண்ட் மட்டும்தான் ஓப்பன் பண்ணுவாங்க. டிமேட் அக்கௌண்ட்டை வந்து இந்த புரோக்கர் ஓப்பன் பண்ண மாட்டாங்க. டிமேட் அக்கௌண்ட்டை என்எஸ்டிஎல்லும் சிடிஎஸ்எல்லும் தான் ப்ரொவைட் பண்ணுவாங்க. அதுக்கு நமக்கு ஒரு யூனிக் ஐடி கொடுத்துருவாங்க. இந்த டிமேட் அக்கௌண்ட்டுக்கு இடப்பட்ட தகவலாக இருக்கக்கூடியதான் டெபாசிட்டரி பார்ட்டிசிபேஷன். அதுக்கு வந்து நமக்கு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணும்போது டிபிஐடின்னு கொடுத்துருவாங்க. இந்த டிபிஐடியும் இந்த டிமேட்டுக்கான யூனிக் ஐடியும் நமக்கு ஞாபகம் வச்சுக்கணும். அதை நோட் பண்ணி எப்போவுமே ஒரு புரோக்கர் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணோம்னா இந்த டிபி ஐடியையும் யூனிக் ஐடி டிமேட் அக்கௌண்ட் நம்பரையும் நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கணும். அப்போ தான் நம்மளுடைய நாளைக்கு ஏதாவது ஒரு புரோக்கரில் நமக்கு ஏதாவது ஒரு ப்ராப்ளம் ஆனாலும் நம்ம என்எஸ்டிஎல்ல போய் நம்மளுடைய இதை ஹோல்டிங்கை பார்த்து அதை நம்ம அதுக்கப்புறம் விற்றுக்கலாம். இந்த அமைப்பை ஃபுல்லாக கண்ட்ரோல் பண்ணக்கூடியது யாரு அப்படின்னா செபி என்ற அமைப்பு, Security Exchange Board of India. இந்த அமைப்பு தான் இந்த இவ்வளோ டிரான்சாக்ஷன் இவ்வளோ அமைப்பு ஃபைனான்சியல் மார்க்கெட்டுக்குள்ள எல்லாத்தையுமே கண்ட்ரோல் பண்ணக்கூடியது. இப்போ நம்ம வாங்கி புரோக்கரேஜில் வாங்கி நம்ம பண்ணியிருக்கோம். அந்த புரோக்கரேஜ் இப்போ கார்வின்னு ஒரு கம்பெனி நடந்துச்சு இல்லையா, அது மாதிரி ஏதோ நமக்கு மிஸ்டேக் நடந்துருச்சு அப்படின்னா நம்ம அந்த டிபிஐடியையும் யூனிக் டிமேட் அக்கௌண்ட்டுடைய யூனிக் ஐடியும் வச்சு நம்ம என்எஸ்டிஎல கொடுத்து நம்ம பண்ணி பார்க்க சார் நம்மளுடைய ஹோல்டிங் ஸ்டேட்மெண்ட்டை எடுத்து நம்ம அதை வேறு இது மூலமாக விற்றுக்கலாம். அதை நம்ம கம்ப்ளைண்ட் பண்ணணும் அப்படின்னா அந்த செபியில் தான் நம்ம கம்ப்ளைண்ட் பண்ணுவோம். அதனால இந்த மாதிரி அமைப்பு இப்படி தான் செயல்படுது. ஒரு டிமேட் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறோம் அப்படின்னா என்னென்ன இருக்குது, ஒரு புரோக்கர்னா என்ன, மார்க்கெட் பார்ட்டிசிபேஷன் நம்ம தான், என்எஸ்சி பிஎஸ்சி எக்ஸ்சேஞ்சுனா என்ன, கிளியரிங் ஹவுஸ், கிளியரிங் ஹவுஸில் பிஎஸ்சிக்கு யாரு என்எஸ்சிக்கு யாரு அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஒரு பையருக்கும் செல்லருக்கும் இடையில நடக்கக்கூடிய இதுதான் யாரு அப்படின்னா நம்ம கார்பரேஷன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதாவது கிளியரிங் ஹவுஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இதெல்லாம் பிரித்து போட்டு பண்ணக்கூடியது தான். அவ்வளோதான். இவ்வளோ தொலைக்கு நம்ம இருக்குது. இதெல்லாம் நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும். ஒரு ஓவராக தெரிஞ்சு வச்சுக்கிறதுக்காக தான் இதை பற்றி நான் உங்களுக்கு லேசாக விளக்கம் கொடுத்தேன். வாழ்க வளமுடன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.